Once upon a time in Madras, அதுதான் once upon a time in Madras. ஒரு பொயட்டிக்காக ஒரு ஆங்கில பட டைட்டில் மாதிரி டைட்டில் இருந்தாலும் படம் வந்து உண்மையாகவே சில சீன்ஸ் வந்து ஆங்கில படம் மாதிரி தான். படத்தில் வந்து ஒரு துப்பாக்கி, ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் தான் செஞ்ச ஒரு தவறால் ஒரு துப்பாக்கியை தூக்கி கூவம் ஆற்றுல போடுறாரு சென்னையில், மெட்ராஸில். அந்த துப்பாக்கி ஒரு தர்மாக்கோல் மேலே ட்ராவல் ஆகி ஒருத்தங்க கையில் கிடைக்கிது. அந்த துப்பாக்கி எங்கெல்லாம் ட்ராவல் ஆகுது, அவங்க அந்த மிலிட்ரி ஆஃபீஸர் ஏன் அந்த துப்பாக்கியை தூக்கி கூவத்தில் போட்டார், அதன் பிறகு அந்த துப்பாக்கி அவர் யாரையும் சுட்டுட்டு போட்டாரா, அதன் பிறகு அந்த துப்பாக்கி யாரெல்லாம் சுடுது, என்ன ஆகுது அப்படிங்கிறதாங்க அந்த கதை. நாலு விதமான கதை. இந்த மிலிட்ரி ஆஃபீஸர் கதை வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் ரியல். தன் தோட்டத்தில் மாங்காவை பறிச்சாங்கங்கிறதுக்காக சில காலனி சிறுவர்களை நம்ம செக்ரட்டரியேட்டுக்கிட்ட ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் சுட்டார் இல்லைங்களா, அந்த துப்பாக்கி அதன் பிறகு இப்படி ட்ராவல் ஆகியிருந்தா அப்படின்றது தான் அந்த கதையோட அடிநாதம். அந்த கதைக்குள்ளார இவர் போகலை. இந்த துப்பாக்கி வந்து ஒரு நாலு ஃபேமிலி. ஒருத்தங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கையை வந்து வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறாங்க, அபிராமி. கார்த்தின்ற அவங்க பையன் வந்து ஆர்த்தியாக பெண்ணாக மாறுறான். அதனால் அவங்க படுற கஷ்டம், அவங்க வாங்கியிருக்க கடன், அந்த ஆண் பெண்ணாக மாறின அவன் அவன் பாதிக்கப்படுறதுக்கு என்ன ஆகுது அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் தலைவாசல் விஜய் அவருடைய மகள் காதலனோட ஓடி போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறது ரெடியாக இருக்காங்க. அந்த காதலனோட கொஞ்ச நேரம் அவர் ட்ராவல் ஆகுறாரு. அப்போ அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு, கொஞ்சம் சாதி வெறி தூக்கலாக உள்ள பத்திரிகையாளர், பத்திரிகை ஓனர் அவர் தலைவாசல் விஜய். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இன்னொரு கதை, ஒரு பெரிய குடும்பத்துக்கு ஒரு பொண்ணு வாக்கப்பட்டு வர்றா. ஒரு டாக்டரால் அந்த குடும்பம், அந்த பெண் அந்த குடும்பத்துக்கு கிடைக்கிது. டாக்டர் காயத்ரின்னு உங்களுக்கு தெரியும், நல்ல நடிகை. அவங்க வந்து ஒரு ஏழை குடும்பத்தை ஒரு பணக்கார குடும்பத்தோட சேர்த்து வச்ச நிம்மதியில் இருக்காங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பையன் ஒரு தவறான பையனாக இருக்கான். தவறான பையன்னா பொண்டாட்டி அடிக்கிறது, போதை மாத்திரை ஏற்றிட்டு வந்து வம்பு பண்ணுறது, அந்த மாதிரி கேரக்டர் இல்லை. வீடே ஆர்த்தடாக்ஸு. ஆனால் அவனோட கேரக்டரை அந்த குடும்பம் மூடி மறைச்சிட்டு இந்த பொண்ணை கட்டி வச்சிடுறாங்க. அங்கே அந்த துப்பாக்கி எப்படி இதுவாகுது. இது இல்லாமல் இன்னொரு குடும்பம், அங்கேயும் அந்த துப்பாக்கியோட ஒர்க் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வேறு லெவலில் வந்து இந்த படத்தோட கதை வந்து சொல்லியிருக்குது. அதாவது இன்னொரு குடும்பம் கிடையாது, அது வந்து ஒரு மூன்று பேர் வந்து ஒரு ஒரு காசு கொடுத்தா கொலை பண்ணுற கேங்கு. அதில் ஒருத்தன் வாங்கி இன்னொருத்தனை ஒருத்தனை க தீர்த்து கட்ட நம்ம பரத் அந்த கேரக்டர் அவரை கையால் வச்சு காரில் அழைச்சிட்டு போய் அவங்கள தீர்த்து கட்டிட்டு வந்துரு அப்படிங்கிற ஒரு சமூக சேவையை போய் பரத் தீர்த்து கட்டிட்டு வர்றாரு. காரணம், அவர் ஒய்ஃபுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர், அவங்களுக்கு வந்து கிட்னி மாற்றுறதுக்கு கிட்னி டோனர்லாம் ரெடியாக இருக்காங்க. மாற்றுறதுக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா ஹாஸ்பிட்டலைஸ் செலவாகும் இல்லைங்களா, அதை கொடுக்கறதுக்கு அவர் ஒரு கொலை செய்ய துணிகிறாரு. அந்த கொலை நடந்ததா, அதில் இந்த துப்பாக்கியோட பங்களிப்பு என்ன ஏது, இப்படி போகுது. வேறு லெவலில் ஒரு நான்கு விதமான கதைகளை ஒன்றா இணைச்சி இந்த துப்பாக்கியை ட்ராவல் பண்ண விட்டு முடிச்சிருக்கிறதுல இந்த படத்தோட இயக்குனர் பிரசாத் முருகன் இந்த படத்தை எழுதி இருக்கிறார். உண்மையாக டேலண்டடு. இதில் வந்து சாவித்ரியா அபிராமி, நம்ம விருமாண்டி அரு அபிராமி நடிச்சிருக்கிறாங்க, அருமையாக நடிச்சிருக்காங்க. நாதன்கிற பத்திரிகையாளராக தலைவாசல் விஜய், அவரும் பிரமாதம், உங்களுக்கு தெரியும். அதுவும் வெறிகொண்ட அப்பானா எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னு. அருள் ஜோதி, அவர் ராஜாஜிங்கிற கேரக்டரில் அபிராமிக்கு உதவுற ஒரு கேரக்டரில், அதாவது அருள் ஜோதிங்கிற கேரக்டரில் ராஜாஜி நடிச்சிருக்கிறாரு. கனிகா சமூக சேவகியாக பரத்தால் கொல்லப்படுறாரு கௌஷிங்கிற கேரக்டரில். அதன் பிறகு பரத்தோட மனைவிக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சா இல்லையா, பதினஞ்சு லட்சம் கிடச்சிருது பணம், ஆனால் என்ன ஆச்சுங்கிறது. அப்புறம் கதிர், இந்த கேரக்டரில் ஷான் நடிச்சிருக்கிறாப்புல, டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர். இஸ்மாயில் அவர் தான் வந்து கல்கி, கல்கி தான் வந்து இஸ்மாயில் கேரக்டர் நடிச்சிருக்காப்புல. இந்த கொல்ல போகிற பரத்துக்கு கூட போயிட்டு அந்த பாஸை எதிர்த்து கேள்வி கேட்டு அகால மரணம் அடைகிறாரு. அங்கே துப்பாக்கியோட ரோல் என்ன அப்படிங்கிறது. பவித்ரா லட்சுமி அனிதாங்கிற கேரக்டரில் பிரமாதமாக, அஞ்சலி நாயர் மதிங்கிற கேரக்டர், இவங்க ரெண்டு பேரும் தான் ஹீரோயின்ஸ். உண்மையாக அந்த மதி கேரக்டர்லாம் வேறு லெவல். அனிதா வர்ற பவித்ரா லட்சுமி குறை சொல்ல முடியாது. அதாவது அந்த காதலியா தலைவாசல் விஜயோட மகளாக வர்ற அந்த கேரக்டரும். பிஜிஎஸ் அவர் வந்து மூர்த்திங்கிற கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. அரோல் டி சங்கர் சுப்பிரமணிங்கிற கேரக்டர். இது இல்லாமல் ஜெகன் கவின்ராஜ் இந்த படத்துக்கு வசனம் பாடல்கள் எழுதியிருக்கிற ஜெகன் கவின்ராஜ் வந்து இதில் வந்து ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. அந்த டானோட கையாளா அவரும் வேறு லெவலில் நடிச்சிருக்கிறார். அதேமாதிரி போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் இன்ஸ்பெக்டராக வர்ற செல்வகுமார், கேஎஸ்கே செல்வகுமார் பத்திரிகையாளர், இந்த படத்தோட இபி எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர். அது இல்லாமல் மக்கள் தொடர்பாளர் சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் ரெண்டு மூணு சீன் தான் வராங்க, ஆனால் அவங்களாம் மனசில் நிற்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து Friday film factory captain M P Anand தயாரிச்சிருக்கிறார் இந்த படத்தை. அவர் கூட சேர்ந்து ட்ரீம் ஹவுஸ் ஹாரூன் அவர் தான் வந்து இந்த படத்துக்கு இணை தயாரிப்பு. பிஜிஎஸ் ப்ரொடக்ஷன் பிஜி சரவணன் அவரும் இந்த படத்தில் ஒரு பார்ட்டு. இவங்கெல்லாம் தான் இணைந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இபி கேஎஸ்கே செல்வகுமார் எல்லாம், K S Kalidas and Kanna R ரெண்டு பேரும் ஒளிப்பதிவு ஒளிப்பதிவுலாம் குறை சொல்கிறதுக்கே இல்லை. ஜோஸ் பிராங்கலனோட இசையும் பிரமாதமாக இருக்குது. ஷான் லோகேஷோட படத்தொகுப்பு இன்னும் கொஞ்சம் தெளிவாக, அந்த துப்பாக்கி ட்ராவல் ஆரம்பத்தில் இருக்கிற அந்த பெப்பு இடையில கொஞ்சம் மிஸ் ஆகி திருப்பி இறுதியில் வருது. அதை இன்னும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருந்தா இப்போ இப்போ எடிட்ரு இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். இந்த படத்துக்கு வி கே நடராஜனோட கலையை மாட்டோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எம் ஜெகன் கவிராஜோட வசனம் பாடல்கள் ஆகட்டும், சுகனோட சண்டை பயிற்சி ஆகட்டும், ஷாமோட நடனம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் ஃப்ரைடே ஃபிலிம் ஃபேக்ட்ரி பேனரில் once upon a time in Madras உண்மையாக டுடே மெட்ராஸுக்கும் பொருந்தி போகிற ஒரு கடையாக கதையாக இருக்குது. ஒரு முறை முடிந்தால் இந்த மழையில் ஒரு தேட்டரில் எங்கேயாவது இந்த படம் வந்து கண்டிப்பாக நிறைய தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை நிறைய நட்சத்திர பட்டா பட்டாளத்தோட வித்தியாசமான விறுவிறுப்பான கதைக்களத்தோடு உங்களை என்டர்டெயின் பண்ணணும்னு சொல்லி விடைபெறேன். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திகேயன் எனது பார்வையில் பத்துக்கு ஆறு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.